Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை லூக்கா 4:4. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம் தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் ஜீவன் இருக்கிறது. கர்த்தர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை என்பது மிகவும் புடமிடப்பட்டது. அதில் நாம் பிரியமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு சிலரை பார்த்தோமானால் செல்போனில் தன் நேரத்தை கழித்து கொண்டு இருக்கிறார்கள். காலையில் எழுந்தவுடன் தன்னுடைய போனில் ஏதாவது வந்திருக்குமா அல்லது யாராவது தன் கூட பேசுவார்கள் என்று எதிர்பார்த்து தன் நேரத்தை தன் போனில் செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையை செல்போனில் தான் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு அதற்காகவே தன் முழு நேரத்தையும் அர்ப்பணிப்பார்கள். செல்போன் என்பது ஒரு பொழுதுபோக்கு. அதையே நம் வாழ்க்கை என்று நினைக்காமல் தேவனுக்காகவும் நம் நேரத்தை செலவழிக்க வேண்டும். எப்படி என்றால், ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து அவரின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் தியானிக்க வேண்டும். ஒரு தேவனுடைய மனிதன் வேதத்தை வாசித்து வாசித்து 1000 முறை முடித்த ஒரு சாட்சியை கேட்டேன். நீங்கள் யோசிக்கலாம், எப்படி 1000 முறை படித்திருப்பார் என்று. இன்றைக்கு ஒவ்வொரு கையிலும் செல்போன் இருக்கிறது. அதில் நாம் ஆடியோ வேதம் என்று ஒன்று இருக்கும். அதை நாம் கேட்டு தன்னுடைய கையை அதில் வைத்து கொண்டு வரும்போது தன்னுடைய எண்ணங்களில், தன்னுடைய இருதயங்களில், தன்னுடைய முழு சரீரத்திலும் அவருடைய வல்லமை கடந்து செல்லும். அந்த தேவனுடைய மனிதனுக்கு 3 வேளை உணவு தேவனுடைய வார்த்தையை படிப்பதுதான் தன்னுடைய வேலையாக இருக்கிறது. பார்த்தீர்களா? இதை கேட்கும்போது தேவன் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருப்பார். நீங்களும் கூட இதே போன்று அவருடைய வார்த்தையை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் அற்புதமான செயல்களால் நடத்தி மகிழ்ச்சியாக்குவார். ஆமேன்.